இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரையே சேவிக்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தராகிய ஆண்டவரால் அடிமை தனது வீடாகிய எகிப்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வரப்பட்டார்கள். அவர்கள் அடிக்கடி தேவனை விட்டு விலகினார்கள். அவர்கள் அடிக்கடி உலகத்தோடு கூட ஒட்டி கொண்டார்கள் என்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். எனவேதான் யோசுவா சொல்லுகிறார், கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் உங்களுக்கு தூரமாயிருப்பதாக. ஆண்டவர் உங்களை எவ்வண்ணமாய் விடுவித்து அழைத்து வந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். வழிகளிலெல்லாம் நம்மை காப்பாற்றினார். நமக்கு எதிரிட்டு வந்தவர்களுக்காக அவர் யுத்தம் பண்ணினார். சத்துருக்களை துரத்தி நம்மை குடியேற பண்ணினார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ நன்மை செய்திருக்கிறார். எனவே நீங்கள் அவரை விட்டு விலகுகிற காரியம் உங்களுக்கு தூரமாய் இருப்பதாக என்று சொன்ன மாத்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவை பார்த்து, நாங்களும் கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தரை விட்டு விலக மாட்டோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்திருக்கிறார். ஒரு பரிசுத்தமான வாழ்வு வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். என்றாலும் அடிக்கடி விழுந்து விழுந்து எழுகின்ற ஒரு அனுபவத்தை விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடியும். உலக பொருட்களுக்கு பின்பதாக ஓடி போகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். பொருளாசையை சார்ந்து தேவனை விட்டு விடுகிற, தேவனை விட்டு விலகுகிற காட்சிகளை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து எல்லாம் ஒன்றுதான் என்று எண்ணுகின்ற அந்த எண்ணத்திலே தேவனை விட்டு விலகி நடக்கின்ற காரியத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஆதி திருச்சபைக்கு ஒத்த ஒரு அபிஷேகத்தை பெற்றும் மாம்சீகத்திலே அடிக்கடி விழுந்து போகிற காரியத்தை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கரை துரையற்றவர்களாக உலகம் நம்மை கரைபிடித்தாதபடிக்கு கர்த்தர் எதற்கென்று என்னை அழைத்தாரோ, எதற்கென்று என்னை பிடித்தாரோ அந்த அனுபவத்திலே நான் கர்த்தரை மாத்திரம் சேவிக்கும்படியாய், கர்த்தரை மாத்திரம் உயர்த்தி காண்பிக்கும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்று வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு வேதத்தை விட்டு விட்டு கொள்கை என்ற அடிப்படையிலே அல்லது வேதத்தை விட்டுவிட்டு சுயம் என்ற அடிப்படையிலே அநேகர் கர்த்தரை விட்டு விலகி கலகம் பண்ணுகிறதை நாம் பார்க்க முடியும். எதற்காக நம்மை அழைத்தார் என்பதை மறந்து உலகத்திற்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிற அநேக நபர்களை நாம் பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக அந்நிய தேவர்களிடத்திலே சொல்லுகின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும். எனவேதான் யோசுவா சொல்லுகிறார், நீங்கள் ஆண்டவர் உங்களை வெளியே அழைத்து வந்த அடிமைத்தனத்திலிருந்து பாவத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்த அந்த செயலை நீங்கள் மறந்து அந்நிய தேவர்களை நமஸ்கரிக்கிறீர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய ஜனங்களோ இனிமேல் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? கர்த்தருடைய சித்தத்தை அறிகிறோமா? கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? அல்லது உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கர்த்தரை விட்டு விலகி விடுகிறோமா? அல்லது மனுஷரை பிரியப்படுத்தும்படியாய் நான் கர்த்தரை விட்டு விலகி விடுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருப்பார். அவர் உங்களை நன்றாய் நடத்தி விடுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.